இல்லையா? அதனால அது ரொம்ப முக்கியம். அதனால தாய்மொழியை வந்து நாம் கண்டிப்பாக மதிக்க வேண்டும். தாய்மொழியை வந்து மறக்கவே கூடாது. சரி, மற்ற மொழிகள் படிக்க வேண்டுமானா படிக்கலாம், யாரும் படிக்க வேண்டாம்னே சொல்லல. ஏட்டா வீரமாமுனிவர்லாம் வந்து ஏழு எட்டு மொழிகள் படித்திருக்கார். வீரமாமுனிவர் நமக்கு தெரியும், ஏழு எட்டு மொழிகள் படித்திருக்கார். கால்டுவெல் அவர்கள்லாம் நிறைய மொழிகள் படித்திருக்காங்க. அந்த மொழிகள் படிக்கும் பொழுதுதான் அவர்களால் வந்து என்ன செஞ்சுன்னா கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ண முடிஞ்சுச்சு. கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணும் பொழுதுதான் எல்லா மொழிகளிலுமே சிறந்த மொழி தமிழ் என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஏட்டா இன்னொரு மொழியை பற்றி தெரியாம நம்ம எப்படி தமிழ் வந்து சிறந்த மொழின்னு சொல்ல முடியும் இல்லையா? அதனால நமக்கு மற்ற மொழிகளை பற்றி தெரிய வேண்டும். தெரிந்தால்தான் தமிழ் எவ்வாறு சிறந்த மொழியாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால வீரமாமுனிவர், கால்டுவெல் போன்ற அறிஞர்கள்லாம் வந்து நிறைய மொழிகள் படித்தார்கள். ஏன்னா அவர்கள்லாம் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள். அவங்க வந்து புதிதாக தமிழை நம்மளை விட ரொம்ப மிக தெளிவாக படித்தவர்கள். ஏட்டா வீரமாமுனிவர் வந்து தேம்பாவணி எழுதியிருக்காருன்னா அது ஏசி இல்லை, கால்டுவெல் இல்லையா, தொல்காப்பியம் இதுக்கெல்லாம் ஆஹ் ஒப்பிலக்கணம் எழுதியவர் இல்லையா? அதனால கால்டுவெல் தான் வந்து தமிழ் மொழி எவ்வாறு சிறந்தது என்றாதான் எடுத்து மிக எடுத்து கொடுத்தார் இல்லையா? அதனால வந்து அவர்களெல்லாம் தேவை இருந்தது படித்தார்கள். நம்மளும் தேவை இருக்கும் பொழுது படிப்போம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பையன் வந்து ஜெர்மனி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் வைக்கிறான்னு வச்சுங்க, அவன் இங்க படிக்க ஆரம்பிச்சிடுவான். ஏட்டா ஜெர்மனி போகணும்னா ஜெர்மன் தெரிஞ்சிருக்க வேண்டும் இல்லையா? அவங்க வந்து விசா வாங்கணும், ஒரு வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது, அப்பொழுது வேலை வாய்ப்புக்காக நாம் ஜெர்மனி செல்ல வேண்டும் என்றால் ஜெர்மனி தெரிஞ்சிருக்க வேண்டும் இல்லையா? ஜப்பான் போக வேண்டாம், ஜப்பானீஸ் தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்ப அமெரிக்கா போகணும்னா ஆங்கிலம் தெரிந்தால் போதும் இல்லையா? பிரான்ஸ் போகணும்னா பிரெஞ்சு தெரிஞ்சிருக்க வேண்டும் இல்லையா? நிறைய நாடுகளுக்கு ஆங்கிலம் தெரிந்தாலே போதும். ஆனா அலுவல் மொழியாக சாதாரணமாக நம்ம டிராவல் பண்ணோம்னா ஆங்கிலம் தெரிந்தாலே எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கும் நம்ம போய் வரலாம். ஆனால் தேவை இருந்தால் மற்ற மொழிகளை நாமவே படித்து விடுவோம். ஏன்னா மொழிகள் என்பது தாய்மொழி மட்டும்தான் உணர்வுக்காக படிப்பது. தாய்மொழி உணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு மொழி இல்லையா? ஒரு நேசத்தை, ஒரு பற்றை உருவாக்கக்கூடிய மொழி தாய்மொழி. மற்ற மொழியெல்லாம் வந்து அலுவல் மொழிகள், கமர்ஷியல், நம்முடைய வேலை வாய்ப்புக்காக, நாம் டிராவல் பண்ணுவதற்காக இல்லையா, வியாபாரம் செய்வதற்காக நாம் படிக்கக்கூடிய மொழிகள் தான் கமர்ஷியல். அந்த வகையில் தான் ஆங்கிலத்தை நாம் இப்ப கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆங்கில மொழி எதுக்குன்னா உணர்வுகளை வளர்ப்பதற்கல்ல, அது கமர்ஷியல் மொழியாக நாம் வேலை வாய்ப்பிற்காக, அலுவல்களுக்காக, பிரயாணம் செய்வதற்காக நாம் கற்றக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய மொழி ஆங்கிலம். ஏன்னா உலகம் பூரா பேசக்கூடிய மொழி ஆங்கிலம் இருந்தால் கூட எந்த மொழி கூட போயிட்டு வந்துடலாம். யாருனாலும் ஒருத்தர் ஆங்கிலம் அங்க தெரிஞ்சிருப்பார். அதனால எந்த மூலை முடுக்கெல்லாம் ஆங்கிலம் தெரிந்தவர்கள் எங்கனாலும் போயிட்டு வந்துடலாம். சைனால வந்து அதை புரிந்து கொண்டுதான் எல்லோரும் ஆங்கிலம் படிக்கின்றார்கள். ஜப்பான் ஜப்பான்ல வந்து இப்ப புதிதாக ஆங்கிலம் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏண்டா வந்து நாம் மற்ற நாடுகளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும், வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக மற்ற மொழிகள் படிப்பது தவறே அல்ல, தேவையானால். ஆனா தேவையில்லாத போது இப்ப எல்லாம் எங்க பையங்களை போய் நீ வந்து இன்னொரு மொழி படினா அவ்வளவுதான், கல்லை தூக்கி மண்டையை உடைச்சிருவான். ஏன்டா ரெண்டு மொழி படிக்கிறதுக்கே அவன் படுற பாடு இல்லையா? ஆங்கிலமும் தமிழும் படிக்கிறதுக்கே அவன் படுற பாடு பெரிய பாடு. அதனால மூன்றாவது மொழியை நாம் படித்துக் கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கான மற்ற விஷயங்களை நாம் செய்யவே முடியாது. சயின்ஸ் படிக்க முடியாது, மேத்தமேட்டிக்ஸ் படிக்க முடியாது, ஹிஸ்டரி படிக்க முடியாது, ஜாகிரபி படிக்க முடியாது, அக்கௌண்டன்சி படிக்க முடியாது. நிறைய படிக்க வேண்டியிருக்கு. படிப்பது என்பதே வேலைக்காக, படிப்பது என்பது சும்மா என்ஜாய் பண்றதுக்காக பொழுதுபோக்குறதுக்காக அல்ல, வேலைக்காக. நாம் என்ன படித்தால் நமக்கு வேலை கிடைக்கும், வாழ்க்கை கிடைக்கும், நாம் வாழ முடியும் என்ற நோக்கத்தோடு தான் நிறைய பேர் படிக்கிறோம். தொண்ணூத்தி ஒன்பது நூறு சதவீத பேர் ஏன் படிக்கின்றார் என்றால் வேலை கிடைக்க வேண்டும், சம்பளம் கிடைக்கணும், நிறைய கிடைக்கணும், ஃபாரின் போகணும், அங்கே வேலை செய்யணும், சாப்ட்வேர்ல வேலை செய்யணும் இல்லையா? இப்படித்தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். சும்மா விளையாட்டுக்காகலாம் சும்மா நமக்கு என்ன இதை வேற வேலை இல்லையா மொழி படிக்கிறது இல்லையா? இரண்டு மொழி படிக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. ஆங்கிலத்திலேயே தடுமாறும் படிக்கிறதுக்கு இல்லையா? எல்கேஜில இருந்து நூறு இருநூறு முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலம் நம்முடன் தொடர்புள்ள ஒரு மொழியை படிப்பதே மிக கடினமாக இருக்கின்றது இல்லையா? அதுக்கடுத்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டே இருக்கோம், இன்னும் தமிழை உருப்படியா எழுத தெரியல பையன்கிட்ட கேட்டா. இப்படி இரண்டு மொழி படிப்பதே மிகவும் கஷ்டம். இப்ப நிறைய இன்னும் அதை அந்த பேச்சே மற்றவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அதாவது எத்தனை மொழினாலும் கத்துக்கலாம் யா, தப்பு இல்ல, ஆசைதான், முடியணுமே, முடியணும்ல. இப்ப இந்த காலத்துல பிள்ளை பத்து போடுறதுக்கே யோசிக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைக்கு மேல வளர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க, கட்டுப்படியாகாது இல்லையா? ரெண்டு பிள்ளைக்கு மேல வேண்டாங்கிறானா, ஏன் வேண்டாங்கிற? ஆசையா தான் இருக்கு, கட்டுப்படியாகாது. ரெண்டு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி அதுக்கு ஷூ வாங்கி கொடுத்து டை வாங்கி கொடுத்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பி நோட் புக் வாங்கி கொடுத்து டெய்லி தின்பண்டம் வாங்கி கொடுத்து வீட்டில் டெய்லி சண்டை நடக்குது. ஒவ்வொரு பிள்ளையும் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் கேட்குது. ஒரு டப்பால் அடைச்சு கொடுக்கணும். ரெண்டு பிள்ளைகளுக்கு பத்து பத்து ரூபா வேணும் இல்லையா? ரெண்டு பிள்ளைகளுக்கும் இருபது ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் அடைச்சு கொடுத்தா தான் ஸ்கூலுக்கே போகும். நம்முடைய வறுமையெல்லாம் அதுக்கு தெரியாது. நம்மகிட்ட காசு இல்லைங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு புரியாது.
அப்படி இரண்டு பிள்ளைகள் வளர்ப்பதே மிக கடினமாக இருக்கு. இதுல அஞ்சு பிள்ளைங்க நம்மளே வேண்டாம்னு சொல்லி இப்ப குடும்ப கட்டுப்பாடே சொல்றதுக்கே அவசியம் இல்லாம போச்சு இப்ப இல்லையா? இப்ப நம்மளே வந்து இன்னும் அடுத்த திட்டம் என்ன வரப்போகுதுன்னா, பிள்ளை பெத்து போறவங்களுக்கு தான் இனிமேல் காசு கொடுக்க போறோம். ஜப்பான்ல வந்துருச்சு, ஜப்பான்ல எல்லாம் வந்துருச்சு. பிள்ளை பெத்து போட்டா காசு, ஒரு பிள்ளைக்கு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறான். சைனாலையும் வந்துருச்சு. ஏன்னா அந்த சூழ்நிலை இந்தியாவில உருவாயிருமோன்னு சொல்லி பயமா இருக்கு. ஏன்னா நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல வந்து ஏஜ் பீப்புள் தான் அதிகமா இருக்காங்களாம், வயசானவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை செய்ய ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போகுது. ஏண்டா அஞ்சு பிள்ளையில இருந்து ஒரு பிள்ளையாகி, ஒரு பிள்ளையில இருந்து ஜீரோவாகி இல்லையா, ஜீரோ ஆகி இருந்து மைனஸ் ஜீரோ மைனஸ்ல போயிடுச்சு. எப்படின்னா கல்யாணமே வேண்டாம்னு போயிடுச்சு. அதாவது அஞ்சு பிள்ளைய பத்து போட்டு கடைசியில ஒரு பிள்ளை பத்தா போதும்னு சொல்லி அவன் அவன் பரப்புனா ஒரு பிள்ளை பத்தா போதும்னு சொல்லி கடைசியில ஒரு பிள்ளையும் வேண்டாம் ஐயா, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சம்பாரிச்சு நம்மளே ஜாலியா இருப்போம்னு சொல்லி வந்துருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா இது எதுக்கு பொண்டாட்டியும் கட்டிட்டு ஆளணும் புருஷனும் கட்டிட்டு ஆளணும், நம்ம ஒரு ஆள் சம்பாரிச்சு ஒரு ஆளே ஜாலியா இருப்போம்னு சொல்லி இப்ப அந்த இதுக்கு வந்துருச்சு, சிங்கிள் லிவிங் அப்படி வந்துருச்சு. அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம இப்ப போய் மொழியை எல்லாம் மூணு மொழி நாலு மொழி படிக்கிற மாதிரியா இருக்கும். நம்ம என்ன அவசியம்? முதல்ல இன்னொரு ஆந்திராவுக்கு போறோமா, அங்க போய் ஆட்டோமேட்டிக்கா தெலுங்கு வந்துடும். மொழி படிப்பது வந்து இங்க இருந்து படிப்பது கடினம். தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இன்னொரு மொழியை படிப்பது மிக மிக கடினம் இல்லையா? இங்கிலாந்துல போய் ஒருத்தன் படிக்காதவன் வேலை செஞ்சா கூட அழகா இங்கிலீஷ் பேசிட்டு வந்துடுவான். பட்லர் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அழகா இங்கிலீஷ் பேசிடுவான். மூணே மாசத்துல இங்கிலீஷ் பேசிடுவான். மிலிட்டரிக்கு போறவன் வந்து மூணே மாசத்துல ஹிந்தி படிச்சிடுறான், ஹிந்தி பேசிடுறான். ஆனா இங்க விடிய விடிய படிச்சாலும் எல்கேஜில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் வரையும் ஹிந்தி எடுக்கிறோம், ஒரு பேருக்கு ஒண்ணும் தெரியாது, பேருக்கு தான் ஹிந்தி எடுக்கிறோம் இல்லையா? உண்மை அது, பிராக்டிக்கலா இருக்கு. அதாவது கடினமான விஷயம். அதாவது லாங்குவேஜை வந்து அது வந்து நிறைய பேருக்கு புரியாது. படிச்சாங்க நல்லதான் நாலேஜ் எங்க இருக்கிறதே படிக்க முடியலையே. இருக்கிறதே ஜிகே படிப்பானா, டிராயிங் படிப்பானா, இங்கிலீஷ் படிப்பானா, இங்கிலீஷ் கதை புக்கு படிப்பானா இல்லையா, தமிழ் படிப்பானா? இப்ப வந்து பார்த்தா நிறைய சிலபஸ் கூடிடுச்சு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்துருச்சு, ரோபோட்டிக்ஸ் வந்துருச்சு, ரோபோட்டிக்ஸ் இல்லையா, ஏஐ ஏஐ வந்துருச்சு. இப்ப எங்க ஸ்கூல்ல எல்லாம் ரோபோட்டிக்ஸ் எடுக்கிறோம் இல்லையா. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரெண்டு பீரியட் தான் கொடுக்க முடியுது. ஹிந்திக்கா ரெண்டு பீரியடு, ரோபோட்டிக்ஸா ரெண்டு பீரியடு, ஜிகேயா ரெண்டு பீரியடு, டிராயிங்கா ரெண்டு பீரியடு இல்லையா, இப்படிதான் கொடுக்குறோம். டைமே இல்லை. வாரத்துக்கு ரெண்டு பீரியடு, நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம். இதுல என்னத்தை படிச்சிருவாங்க, என்ன லாங்குவேஜ் படிக்க முடியும்? கடைசியில வேஸ்ட் எல்லாமே, கடைசியில ஒண்ணும் செய்யாம போயிடும் இல்லையா? ஒண்ணு கூட ஒழுங்கா மேய மாட்டோம். நுனிப்புள்ள நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு அப்படியே போயிடும், கடைசியில வயிறே நிறையாது, அந்த மாதிரி ஆயிரும். ஆனால் லாங்குவேஜ் படிப்பது என்பது, மூன்று லாங்குவேஜ் படிப்பது என்பது முதல்ல கடினம், அது ரொம்ப கஷ்டம். பிள்ளைகளை போட்டு இப்பயே ஏகப்பட்ட பிள்ளைங்க வந்து பேக்கை தூக்க முடியாம தூக்கிட்டு ஒவ்வொரு பேரனும் பேக்கை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நோட் புக்கு புக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வர்றது. பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு நேரமே இல்லை. அந்த படிப்பினுடைய சுமை அதிகமான காரணத்தினால் விளையாடுறதுக்கே முடியல, அந்த மகிழ்ச்சியெல்லாம் போயிடுச்சு. நாங்க படிக்கக்கூடிய காலங்கள்ல எவ்வளவு விளையாடுவோம், கிரவுண்ட்ல ஓடி ஆடி விளையாட்டு, தோட்டம் வேற செஞ்சு, குருவி குருவி துரத்தி குருவி பிடிச்சி இல்லையா, கோழி குண்டு விளையாண்டு, காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து மகிழ்ச்சியான காலங்கள்லாம் போய் இப்ப எந்த நேரமும் பிள்ளைகள் வந்து படி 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 படின்னு சொல்லி, இதுல வேற மூணு லாங்குவேஜ் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், பிள்ளைகள்லாம் விழி பிதுங்கி. இப்ப பிள்ளைகிட்டெல்லாம் ஒரு கையெழுத்து கேளுங்க, வேணுமா வேணாம் கேளுங்க, ஒரு பிள்ளை வேணும்னு சொல்லாது. அந்த மாதிரி இருக்குது உண்மை நிலைமை. அதான் சும்மா ஈஸியா சொல்றவங்க சொல்லிட்டு போலாம், பிள்ளைய தூக்க அதெல்லாம் தூக்கிறேன், என் பிள்ளைய தூக்கிறேன், என்ன பிள்ளைகளை வந்து குறைச்சி மதிப்பு போடுறீங்களா? அவன் பேச்சு பிள்ளைகளை குறைச்சி மதிப்பு போடாதீங்க, அதெல்லாம் படிச்சிடும். எப்படி படிக்கும் அதெல்லாம் இல்லையா? இப்ப போ முதல்ல நான் நான் படித்த காலத்துல இருந்ததுக்கு இப்ப வந்து ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. எல்லாம் புக்கெல்லாம் ரெண்டு மடங்கு. பிஎஸ்சியில படிச்சதெல்லாம் வந்து காலேஜில் போய் படிச்சதெல்லாம் இப்ப டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்துருச்சு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட சேர்ந்துருச்சு. அப்பெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடையாது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட சேர்ந்துருச்சு, ஜிகே கூட சேர்ந்துருச்சு.
அதே ஒரு தனி அதே ஒரு தனி மொழி தான் கம்ப்யூட்டர்.
தனி மொழி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனி மொழி, அது ஒரு மொழி, லாங்குவேஜ் அது.
கணினி மொழி.
அதையே சிறப்பா கத்துக்கணுமே. அது படிச்சா சொல்லுங்க, எங்க போனாலும் கை நிறைய சம்பளம் வாங்கலாம், அல்லலாம் இல்லையா?
ஹலோ,
மீதியை படிச்சு எதுக்கு? மொழி படி, தமிழ் படிக்க வேண்டும். அது தமிழ் உணர்வுகள், நம்முடைய தாய்மொழி உணர்வுகளை வளர்ப்பதற்காகவும் நம்முடைய உறவு முறைகளை வளர்ப்பதற்காகவும் நமக்கே ஒரு அந்த ஒரு ப்ரௌடு ப்ரைடு வர்றதுக்காகவும் தமிழ் படிக்க வேண்டும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
ஆங்கிலம் வந்து அலுவல் மொழி, நம்முடைய சம்பாதிப்பதற்கு படிக்க வேண்டும்.
நான் உங்களை கூப்பிடட்டுமா?
ஆங்கிலம் எதுக்கு படிக்கணும்னா நம்ம போய் வேலை செய்யணும், சம்பளம் வாங்கணும், பெரிய பணக்காரன் ஆகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், நல்லா வசதியா வாழணும், இதுக்காக ஆங்கிலம் படிக்கணும்.
நான் உங்களை கூப் நான் உங்களை கூப்பிட்றேன். நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், கூப்பிட்றேன்.
வேற எதுக்கு ஆங்கிலம் படிக்கணும்? மீதி மொழியெல்லாம் படினா எதுக்கு படிக்கணும்? படிச்சு என்ன செய்ய போறோம்? தேவையானவங்க படிச்சுக்கலாம். இப்ப ஹிந்தி வேணும்னா ஹிந்தி படிச்சுக்கலாம். ஆனால் அங்கே போய் அந்த இடத்திலிருந்து அந்த மக்களுடன் இருந்து படிப்பதுதான் ரொம்ப சுலபம்.
நமக்கு ஹிந்தியை வந்து இங்க விடிய விடிய படிச்சாலும் சரி, பத்து வருஷம் படிச்சாலும் சரி, பதினஞ்சு வருஷம் படிச்சாலும் சரி, நம்ம ஹிந்தியை இங்க பேசவே முடியாது. நம்மளால ஹிந்தி பேசுவது, படிப்பது, லாங்குவேஜை படிப்பது வந்து பேசினால்தான் முடியும். அந்த பேசுவதற்குள்ள வாய்ப்பு கிடைக்கணும்னா அந்த சொசைட்டில போய் இருக்கணும். இது தெரியாம நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம். மூணு மொழி படிச்சான்னா படிச்சா என்ன நாலேஜ்? மொழி படிப்பது நாலேஜ் அல்ல, நல்லா தெரிஞ்சுங்க. மொழி மொழி படிப்பது நாலேஜ், அறிவை வளர்ப்பதற்கானது கிடையாது. அது ஒரு கம்யூனிகேஷனுக்காக, நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக, எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்காக. ஆனால் அது வந்து அலுவல் மொழியாக அல்ல மொழி படிப்பது. ஆனா ஆங்கிலம் வந்து அலுவல் மொழி. ஆங்கிலம் படிக்க வேண்டும். ஆங்கிலம் நன்றாக படித்த காரணத்தினால் தான் தமிழர்கள் வெளிநாடுகளில் டாமினேஷன் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். எங்கு சென்றாலும் ஆங்கிலம் படித்தவர்கள் தான் பெரிய பெரிய பதவியில் இருக்கின்றார்கள். எங்க சுந்தர் பிச்சையிலிருந்து எல்லாம் எடுத்துங்க, இவங்கெல்லாம் ஆங்கிலம் படித்தவர்கள். அதனால ஆங்கிலம் படித்தால் உலகை நாம் ஆளலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றாக ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள், எழுத தெரிந்தவர்கள் உலகை ஆளலாம். ஐநால போய் எடுத்தாலும் ஆங்கிலம் பேச தெரிந்தவங்க தான் அங்க பதவி. பல நாடுகள் வந்து போனவங்களுக்கு. அமெரிக்கால போனா எல்லா கம்பெனிஸ்னுடைய சிஇஓஸ் பார்த்தோம்னா ஆங்கிலம் நன்றாக பேச பேச தெரிந்த இந்தியர்கள் தான் அங்க உட்கார்ந்துருக்காங்க. கமலா ஹாரிஸ் யாரு? தமிழச்சி தானே. ஒரு வகையில் ஆங்கிலம் பேச தெரிந்ததுன்னா அவங்க வந்துட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி சுந்தர் பிச்சை. ஆமா, நம்மகிட்ட நிறைய பேர் அமெரிக்கால இருக்காங்கன்னா ஆங்கிலம் நன்றாக படிக்க போய் தான் அமெரிக்கால இருக்காங்க இல்லையா? அதனால வந்து மூன்று மொழி மூன்று மொழி படிப்பதா, நான்கு மொழி படிப்பதா, திறமையானவர்கள் படித்துக் கொள்ள வேண்டியதுதான். அதுக்கு திறமை வேணும், ஞாபக சக்தி வேணும், நேரம் வேணும், பொறுமை வேணும், இதெல்லாம் வேணும், தேவையும் வேணும். தேவையில்லாம ஒரு மொழியை நாம் படிக்கவே முடியாது. அதையெல்லாம் வெறுப்பு தான் வரும். படிக்க சொன்னா வெறுப்பு வரும். அதனால தேவையானவர்கள் படித்துக் கொள்வார்கள். இப்ப தெலுங்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டா இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரன் தெலுங்கு பேசுறோம்னா நம்ம புள்ள தானா தெலுங்கு படிச்சுக்கோம். பக்கத்து வீட்டுக்காரன் தெலுங்கு பேசக்கூடியவன் இருந்தா நம்ம புள்ள அங்க போய் விளையாட்டு விளையாட்டு தெலுங்கு படிச்சுட்டு வந்துடும். ஆனா தெலுங்கெல்லாம் வந்து படிக்கல. இங்க நிறைய பேர் படிக்காமலே தெலுங்கு பேசுறாங்கல்ல. அப்ப கொஞ்ச நாளைக்கு போய் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அந்த எண்டுல போய் பாறசாலை பக்கம் நம்ம இருந்தோம்னா போதும், மலையாளம் படிச்சுக்கணும் இல்லையா? மலையாளம் வந்து போய் உட்கார்ந்து எல்லாம் படிக்கணும் தேவையில்லை. கொஞ்ச நாளைக்கு அவங்கள்ட்ட போய் வேலைக்கு போனா போதும், மலையாளம் படிச்சிருவோம் இல்லையா? அது மாதிரி அது கன்னடம் கொஞ்ச நாளைக்கு போய் அங்க இருந்தா போதும், கன்னடம் படிச்சிருவோம். அதனால நம்ம தமிழர்கள்லாம் படிச்சுட்டுலாம் அங்க போல, அங்க போயிட்டு தான் படிச்சிருக்காங்க.
படிச்சுட்டு போறதில்ல, போய் படிக்கிறாங்க. ஒரு மொழியை போய் தான் படிக்க முடியும், படிச்சுட்டு போயெல்லாம் ஆக முடியாது இல்லையா? நம்ம ஆங்கிலம் கூட நீங்க சொல்ற, அப்ப ஆங்கிலம் அங்க ஆமா, இங்க வந்து கொஞ்சம் படிச்ச முக்காவாசி இங்க படிச்சுட்டு போறாங்க. பேசுவதற்கு, நன்றாக பேசுவதற்கு, ஒரு ஃப்ளூவெண்டாக பேசுவதற்கு அங்க போய் தான் பழகுகிறார்கள், அங்க போய் தான் நல்ல ஆங்கிலம் பழகுகிறார்கள் இல்லையா? இதுதான் உண்மை, ஃபேக்ட் இதுதான். அதனால வந்து மொழி என்பது நம்முடைய அறிவு வளர்ச்சிக்காக இல்லை, உணர்வுகளுக்காக படிக்கக்கூடியது, கம்யூனிகேஷனுக்காக படிக்கக்கூடியது, நாம் எண்ணங்களையும் நம்முடைய ஆற்றல்களையும் வெளிப்படுத்துவதற்காக படிக்கக்கூடியதுதான் மொழி இல்லையா? சொல்லணும்ல, சொல்றதுக்கு ஒரு இல்லை மீடியா வேணும்ல, அதுக்கு தான் மொழி. அதனால எத்தனை மொழி படிக்கணும்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தால் இதுல வந்து அநேகமா தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இரண்டு மொழி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏட்டா ஒரு மொழி படிப்பதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு, இரண்டு மொழி படிக்கிறது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய இத்தனை பேர்ல பாருங்களேன், எத்தனை பேர் ஆங்கிலம் வந்து ரொம்ப ஃப்ளூவெண்டா பேசிட முடியும்? ஒரு மொழி தான் பேச முடியும் தெளிவா இல்லையா? ஆங்கிலம் பேச முடியுமானா யோசிச்ச புரிஞ்சுக்க முடியும், ஆனா பேசுறது ரொம்ப கஷ்டம். அது பழக்கம் வரணும், ஆங்கிலம் பேசி பழகணும், அந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும், ஆங்கிலம் பேசக்கூடிய சமுதாயத்தில் வாழ வேண்டும். அதனால பேசினாதான் ஒரு லாங்குவேஜை கத்துக்கவே முடியும். கத்துக்கிட்டா வெறுமனே கத்துனா ஒரு லாங்குவேஜை கத்துக்கவே முடியாது இல்லையா? அதனால தமிழ் உணர்வு ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தை ரொம்ப சிந்திக்க வைக்குது. ஒரு இனத்தை அழித்தால், மொழியை அழித்தால் இனத்தை அழித்து விடலாங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு இப்பதான் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஆனா உண்மையான ஒரு வார்த்தை. உண்மையான வார்த்தையை தெரியாமல் உணர்விட்டார் என்றே நான் நினைக்கின்றேன். ஏன்னா ஏன்னா எல்லாருக்கும் விழிப்புணர்வு வர்றதுக்காக சொல்லிட்டார் உங்களுக்கு இல்லையா? ஆனா உண்மையும் கூட, உண்மையும் கூட. அதனால வந்து நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது இதன் வழியாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். நம்முடைய மொழியை காக்க வேண்டும், மொழியை வளர்க்க வேண்டும், அதை வந்து என்ரிச் பண்ணணும், செழுமைப்படுத்த வேண்டும் இல்லையா? மொழி வந்து செழுமையாக வேண்டும். நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வந்து தமிழ் மொழியில் இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு சிலரே நமஸ்காரம் அப்படின்னு சொல்றதுல பெருமையாக சொல்றாங்க. நமஸ்காரம் சொன்ன உடனே அது ரொம்ப பெருமைன்னு நினைக்கிறாங்க. இல்லை, வணக்கம் அதுதான் நமக்கு பெருமை தரக்கூடிய வார்த்தை என்று கூறிக்கொண்டு நாம் அனைவரும் தாய்மொழியை நேசிப்போம், தாய்மொழியை செழுமைப்படுத்துவோம், தாய்மொழியை வளர்ப்போம். தாய்மொழியால் சாதி மத உணர்வுகளுக்கு வேறுபாடுகளின்றி நாம் ஒன்றிணைவோம் என்று கூறிக்கொண்டு இன்று தாய்மொழி தினத்தை நாம் கொண்டாடும் விதமாக இவைகளை நாம் நிகழ்த்தி இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.